Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பனியில முகமெல்லாம் வெடிச்சிருக்கிறதா? கண்ட கிரீம்களை தூக்கி வீசிவிட்டு இதை மட்டும் அப்ளை செய்து பாருங்கள், உங்கள் முகம் ஜொலிக்கும். அவை என்னவென்று பார்க்கலாம். குளிர்காலம் வந்தாலே போதும் குளிர்ந்த காற்று வீச ஆரம்பித்துவிடும். அதை அனுபவிப்பதற்கு சந்தோஷமாக இருந்தாலும் கூட நமது சருமத்திற்கு ஏராளமான தீங்குகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த குளிர்காலத்தில் வறண்ட தோல், உரிகிற சர்மம் என்று ஆரம்பித்துவிடும். எனவே இந்த பருவ காலத்தில் நமது சர்மத்திற்கு என்று ஸ்பெஷல் பராமரிப்பு தேவைப்படுகிறது. சில எளிய வீட்டு பராமரிப்பு முறைகளை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மில்க் கிரீம் மற்றும் தேன். மில்க் கிரீம் ஒரு இயற்கையான மாய்ஸ்சரைசர் மாதிரி செயல்படுகிறது. இது சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைக்க பயன்படுகிறது. தேன் நமது சருமத்தில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து முகத்தில் ஏற்படும் பருக்களை போக்குகிறது. ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் கிரீம் மற்றும் தேநீர் சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ளுங்கள். இந்த கலவையை முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் வைத்திருங்கள். பிறகு வெதுவெதுப்பான நீரை கொண்டு கழுவி கொள்ளுங்கள். பிறகு நன்கு துடைத்துவிட்டு மாய்ஸ்சரைசரை அப்ளை செய்து கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் சருமம் பளபளப்பாக இருக்கும். கோகோ பட்டர் மற்றும் ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் மற்றும் கோகோ பட்டர் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் மாதிரி செயல்படுகிறது. இதனுடன் இஞ்சி பேஸ்டை சேர்க்கும் போது சருமத்தில் உள்ள அழுக்குகளை போக்குகிறது. ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோ பட்டர் மற்றும் ஆலிவ் ஆயில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்டை சேர்த்து முகம் மற்றும் கழுத்தில் அப்ளை செய்து கொள்ளுங்கள். பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் வைத்திருந்து அப்புறம் கழுவி கொள்ளுங்கள். பிறகு வெதுவெதுப்பான நீரினால் கழுவி கொள்ளுங்கள். வாழைப்பழம் மற்றும் பால். உங்களது சர்மம் வறண்டு காணப்பட்டால் பால் மற்றும் வாழைப்பழத்தை சேர்த்து பயன்படுத்தவும். அதே நேரத்தில் சர்மம் எண்ணெய் பிசுக்குடன் காணப்பட்டால் பால் மற்றும் ரோஸ் வாட்டரை சேர்த்து பயன்படுத்துங்கள். வாழைப்பழம் இறந்த செல்களை நீக்கவும் பால் முகத்தை சுத்தம் செய்யவும் பயன்படுகிறது. ஒரு பவுலில் பழுத்த வாழைப்பழம் மற்றும் பால் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். இந்த கலவையை முகத்தில் அப்ளை செய்து இருபது நிமிடம் வைக்கவும். பிறகு வெதுவெதுப்பான நீரினால் கழுவி கொள்ளுங்கள். கற்றாழை ஜெல் மற்றும் பாதாம் எண்ணெய் அல்லது எள்ளெண்ணெய். நமது சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்க கற்றாழை ஜெல், பாதாம் எண்ணெய் மற்றும் எள்ளெண்ணெயை சேர்த்து பயன்படுத்துங்கள். இந்த ஃபேஸ் பேக் உங்கள் சருமத்திற்கு நீர்ச்சத்தை கொடுக்கும். எட்டிலிருந்து பத்து சொட்டுகள் பாதாம் எண்ணெய் அல்லது எள்ளெண்ணெய் மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல்லை சேர்த்து உங்கள் கைகளில் நன்றாக தேய்த்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை உங்கள் முகத்தில் வட்ட இயக்கத்தில் பதினைந்து நிமிடங்கள் தடவுங்கள். இரவு முழுவதும் அப்படியே விட்டு விடுங்கள். பிறகு அடுத்த நாள் முகத்தை சுத்தமாக கழுவி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பப்பாளி மற்றும் பால். பப்பாளி பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளது. இது உங்கள் சருமத்தை மென்மையாக வைத்திருக்க உதவும். பாலில் நிறைய வைட்டமின் இ உள்ளது. இது வறண்ட சருமத்தை போக்குகிறது. பாதி பழுத்த பப்பாளி பழத்தை எடுத்து நறுக்கி மசித்துக் கொள்ளுங்கள். இதை முகத்தில் தடவி காயவிட்ட பின் நீரினால் கழுவி கொள்ளுங்கள். கேரட் மற்றும் தேன்.
இந்த ஃபேஸ் பேக் உங்கள் சருமத்திற்கு நல்ல நிறத்தை கொடுக்கக்கூடியது. இதில் உள்ள பீட்டோ கரோட்டீன் வறண்ட சருமத்திற்கு உதவும். தேன் நமது சருமத்திற்கு ஈரப்பதத்தை தருகிறது. இது இறந்த செல்களை போக்குகிறது. ஒரு தோல் நீக்கிய கேரட் மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் தேநீர் சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். இதை முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் காய விடுங்கள். பிறகு நீரை கொண்டு கழுவி கொள்ளுங்கள். இந்த ஃபேஸ் பேக்குகளை குளிர்காலத்தில் உங்கள் சருமத்தை மென்மையாக வைத்துக் கொள்ள உதவும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.